வணக்கம். Vill Ambu செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியம் மோவூர் ஊராட்சியில் நமது கிராமம் நமது வளர்ச்சி திட்டத்தின் கீழ் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்க அலுவலக கட்டிடத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் பொதுமக்களிடமிருந்து பெறப்படுகிற பாலின் தரத்தை கண்டறியும் வகையில் கூட்டுறவு அலுவலகத்தில் பொருத்தப்பட்டுள்ள 2 லட்சம் மதிப்பிலான இமெட் எனப்படும் எலக்ட்ரானிக் மில்க் அடல்ட்ரேஷன் டெஸ்ட் கருவியை பயன்படுத்தி பாலில் உள்ள புரத சத்தை கண்டறியப்பட்டு அதற்கேற்ப பால் உற்பத்தியாளர்களுக்கு பணம் வழங்கப்படுவதை குறித்து அதிகாரிகளிடம் கேட்டு அறிந்தார். பின்னர் கால்நடை பராமரிப்பு முகாமை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர் தெரிவிக்கையில், பொதுமக்கள் தனியார் நிறுவனத்துக்கு பால் வழங்குவதால் அவர்கள் தரமற்ற பொருட்களை தயாரித்து விற்பனை செய்வதால் பொதுமக்கள் அதனால் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருவதாகவும், நம்முடைய பிள்ளைகள் சத்தான உணவு கொடுத்து வளர்ப்பது போல் ஒவ்வொரு கால்நடையும் உரிமையாளர்களுக்கு சத்தான உணவுகளை கால்நடைகளுக்கு கொடுத்து வளர்த்தால் மட்டுமே ஒரு நல்ல ஊட்டச்சத்தான பாலை நாம் பெற முடியும் எனவும், அதற்காக தமிழக அரசின் சார்பில் திருவள்ளூர் மாவட்டத்தில் பூண்டி ஒன்றியத்துக்கு உட்பட்ட மோவூர் கிராமத்தில் உள்ள 125 கால்நடை உரிமையாளருக்கு 21 லட்சம் மதிப்பில் மாட்டுத் தீவனங்கள் வழங்க உள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் டில்லிபாபு, கூட்டுறவு சங்க செயலாளர் உதயா, முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அன்பழகன் மற்றும் கூட்டுறவு சங்க இயக்குநர்கள் பாலகிருஷ்ணன், சேகர், தீபா, கார்த்திக், கருணாமூர்த்தி, ஹரி, லோகநாயகி, நவீன் குமார், ஏழுமலை, சேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.